சில நூற்றாண்டுகளுக்கு முன்ன அந்த விடியற்காலை நேரம் அந்த கிராமத்திலிருந்து தங்களுடைய விவசாய பொருட்கள் மற்றும் பால் பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு கிராம மக்கள் பக்கத்து ஊருக்கு வியாபாரத்துக்கு போனாங்க. ஆனா இந்த ஊர் எல்லையை தாண்டும் போது திடீர்னு ஒவ்வொருத்தங்களும் கால் இடறி கீழே விழுந்து அவங்க கொண்டு போன மண்பானைகளும் உடைந்து சிதறி பால் பொருட்களும் நிலத்துல கொட்டினது. இந்த மாதிரி பல தடவை நடந்திருக்கு. ஆனா இன்று நிலைமை கொஞ்சம் மோசமானது மாதிரி தெரிந்தது. எல்லாரும் தங்களோட பொருட்களை இழந்து பரிதவிச்சுட்டு இருந்த நேரம் அந்த ஊர்ல இருக்க ஒரு பெண்மணி தன் தலையில மண்பானைய சுமந்துட்டு அந்த எல்லையை தாண்ட வந்தா. அவளோட பானையும் கீழே விழுந்து உடைந்தது. ஒரு அமானுஷ்யமான கைகள் அந்த மண்பானையை தட்டிவிட்டது இப்ப நமக்கு தெரியுது. கொஞ்ச நேரத்திலேயே அதே ஊர்ல இருக்க பார்வையற்ற சிறுமி ஒருத்தி சந்தைக்கு மோர் பானையை தூக்கிட்டு போனா. ஆனா அவளோட பானை கீழே விழுகல. கிராமவாசிகளுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன இது, பார்வை இருந்தும் நம்ம காலிடறி விழுறோம், ஆனா ஒரு பார்வையற்ற சிறுமி போனா அவளுக்கு எதுவுமே ஆகலையே, இந்த இடத்துல அப்படி என்னதான் இருக்கு? அந்த கிராமத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் எல்லாரும் விளையாடிட்டு அவங்கவங்க வீட்டுக்கு போன நேரம் சிறுவன் செல்லப்பாண்டியை அவன் பேரை சொல்லி யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. குரல் வந்த திசையை நோக்கி அவன் போனான். அது அந்த ஊர் எல்லை. கிட்ட போக போக அந்த குரல் அவனுக்கு நல்லா கேட்டது. அந்த குறிப்பிட்ட இடத்துல போய் நின்ன உடனே அவன் காதுகள்ல ஏதோ அமானுஷ்யமான குரல்கள் எதிரொலித்தது. அந்த நேரம் டக்குன்னு அவனோட அக்காவான பார்வையற்ற சிறுமி மரகதம் வந்தா. தம்பி, இங்கதான் இருக்கியா? என்ன பண்ற? வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொன்னா. உடனே அவனுக்கு அதுவரை கேட்ட குரல் இப்ப கேட்கல. அந்த மரத்தை திரும்பி பார்த்துட்டே அவன் அக்காவோட சேர்ந்து வீட்டுக்கு போனான். அந்த மாலை நேரம் Sivagangai மன்னர் ரெங்கநாத சேதுபதி எதையோ பார்த்து பயந்து தலை தெறிக்க ஓடுறாரு. கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி அவரை துரத்துறது மாதிரி தெரியுது. வேகமா ஓடி வந்தவருக்கு அதுக்கு மேல ஓட முடியல. மூச்சு வாங்க ஒரு பலா மர நிழல்ல உட்கார்றாரு. திடீர்னு சூரிய ஒளி மறைந்து அவரை சுத்தி இருள் சூழ்ந்தது. அவரை நோக்கி ஓடி வந்த ஒரு அமானுஷ்யமான கரிய உருவம் அந்த பலாமரத்து நிழலை தொட்ட உடனே எரிந்து சாம்பலானது. அந்த நேரத்துல பூமிக்கு கீழிருந்து ஒரு ஒளி தோன்றுச்சு. அதை பார்த்த மன்னனின் கண்கள்ல ரத்தம் வழிந்து உடனே மன்னனின் கண்கள் குருடானது. சற்றுன்னு பதறி போய் தூக்கத்திலிருந்து கண் முழிச்சாரு மன்னர் ரங்கநாத சேதுபதி. ரெண்டு கண்களையும் தொட்டு பார்த்து இது கனவுதான்னு உறுதிப்படுத்திக்கிட்டாரு. ஆனா இது வெறும் கனவு மாதிரி தெரியல. அந்த காலை நேரமே நாட்டரசன் கோட்டையை சுற்றி உள்ள கிராம மக்கள் சிலர் மன்னருக்காக வெளியில காத்திருந்தாங்க. அவங்கள வரவேற்ற மன்னர் என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. மன்னா, சமீப காலமா பால் சம்பந்தமான எந்த பொருட்களையும் எங்க கிராமத்திலிருந்து நாட்டரசன் கோட்டைக்கு கொண்டு போய் எங்களால வியாபாரம் செய்ய முடியல. எங்க ஊர் எல்லையில இருக்க பலாமரத்துக்கிட்ட போகும்போது ஏதோ ஒரு வகையில நாங்க கொண்டு போற பொருட்கள் எல்லாமே கீழே விழுந்து கொட்டிருது அப்படின்னு சொன்ன உடனே மன்னருக்கு தான் கண்ட கனவு ஞாபகம் வந்தது. கிராம மக்களோட சேர்ந்து உடனே அந்த இடத்துக்கு கிளம்பினாரு.
இந்த வார வீடியோல கண்ணுடையாள், கண்ணானந்தி, கண்ணம்மா, கண்ணுடைய நாயகி என்று தமிழிலும் நேத்ராம்பிகா என்று வடமொழியிலும் திருநாமங்கள் அம்மனுக்கு இருந்தாலும் பக்தர்களால் கண்ணாத்தாள் என அன்போடு அழைக்கப்படும் கண் கொடுக்கும் தெய்வம் அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் அவதரித்த வரலாற்றை பார்க்கலாம். அம்மனின் திருக்கோயில் Sivagangai யிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆணவ வடிவமான சண்டாசுரனை அழிக்க வடிவெடுத்த மகாசக்தி தேவர்கள் காணும் வகையில் அவர்களுக்கு ஞானக்கண் தந்து தன் திருவுருவை காட்டியதால் கண்ணுடையாள் என்ற திருநாமம் கொண்டாள். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் லிங்கா, இது உங்கள் Monamadhil. வாங்க கதைக்குள்ள போகலாம். Sivagangai மாவட்டம் நாட்டரசன்கோட்டையின் தென்பகுதியில ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல அடர்ந்த மரங்கள் நிறைஞ்ச காட்டுப்பகுதிக்கு பக்கத்துல அமைந்திருந்தது பனங்காடி கிராமம். அந்த கிராமத்துல வாழ்ந்து வந்தாரு விவசாயியான தங்கவேலு. சில வருடங்களுக்கு முன்ன வந்த விஷக்காய்ச்சல்ல மனைவி காலமாயிட்டாங்க. தன் ரெண்டு குழந்தைகளோட ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க கொல்லையில அவருக்குன்னு இருக்க காணி நிலத்துல விவசாயம் பார்த்துட்டு கால்நடைகளையும் வளர்த்து வந்தாரு. கால்நடைகள் மூலமா கிடைக்கிற பால் மற்றும் அது மூலமா கிடைக்கிற தயிர், மோர் இதையெல்லாம் வியாபாரம் செஞ்சுட்டு வந்தாங்க. மூத்த பொண்ணு பேரு மரகதம். கண் பார்வை இல்லைனாலும் உறுதியான மனநிலை கொண்டவ. இளைய மகன் செல்லப்பாண்டி அப்பாவுக்கும் அக்காவுக்கும் உதவியாயிருப்பான். மரகதம் பார்வையற்றவளாயிருந்தாலும் கால்நடைகளை பராமரிக்கிறதுல திறமையானவ. தினமும் காலையில காராம்பசுக்கள்ல இருந்து பாலை கறப்பது அவ பொறுப்பு. பிறருக்கு சாத்தியமாகாத செயலை கூட அவ தனக்கு இயல்பா செய்து வந்தா. கறக்கிற பாலை அதே ஊர்ல இருக்க அழகர் சாமின்ற பால் வியாபாரி வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுவாரு. கிடைக்கிற தயிரையும் மோரையும் மரகதமும் சிறுவன் செல்லப்பாண்டியும் நாட்டரசன் கோட்டையில இருக்க கடை வீதிகள்ல வியாபாரம் பண்ணுவாங்க. அவர்கள் குடும்பத்தின் அன்றாட வாழ்க்கை இதுதான். இயற்கையோடு இணைந்த எளிமையான வாழ்க்கை. ஆனா கூட அம்மா இல்லைன்ற ஒரே குறைதான். அந்த காலை நேரம் விவசாயி தங்கவேலு தன்னோட கொல்லைக்காட்டுல கிணறு வெட்டுறதுக்காக அந்த பூமியை தோண்டிட்டு இருக்கிறாரு. சூரியன் நடுவானத்துக்கு போனவரையும் தோண்டுனவரு ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு கீழே தோண்ட முடியல. சோர்வடைஞ்சி இன்னைக்கு இது போதும், நாளைக்கு பாத்துக்கலாம்னு தனக்குள்ள சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு.
அன்னைக்கு மதியம் பால் வியாபாரியான அழகர் சாமி தங்கவேலு வீட்டுக்கு வந்து ஊர் எல்லையை தாண்டி யாருமே பால் சம்பந்தமான பொருட்களை கொண்டு போக முடியாததால இனிமே தானும் பால் சேகரிக்க வர முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. தங்களுடைய வாழ்வாதாரமே இந்த கால்நடைகளை நம்பியும் பால் பொருட்களின் வியாபாரங்களை நம்பியும் தான் இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்னு கேட்கறதுக்காக அந்த ஊர் அம்பலக்காரரான மலையரசனை பார்க்க போனாரு தங்கவேலு. மலையரசன் சொன்னாரு, இது நம்ம ஊரு பிரச்சனை மட்டும் இல்ல, பக்கத்து கிராமங்களான பிரண்டகுளம் மற்றும் அல்லூரிலும் உள்ள வியாபாரிகளும் எந்த பால் பொருட்களையும் அந்த குறிப்பிட்ட எல்லையை தாண்டி கொண்டு போக முடியல. இந்த பிரச்சனையை ஏற்கனவே மன்னர்கிட்ட சொல்லியாச்சு. நாளைக்கு காலையில மன்னர் வந்து அந்த இடத்த பாக்குறதா சொல்லியிருக்காரு. என்ன பிரச்சனையா இருக்கும், ஏதாவது காத்து கருப்பா இருக்குமோ அப்படின்னு தங்கவேலு கேட்டாரு. ஏன் நாம அப்படி நினைக்கணும்? ஒருவேளை ஏதாவது தெய்வ சக்தியா கூட இருக்கலாம். நாளைக்கு நம்ம மன்னர் வந்து முதல்ல பார்க்கட்டும், அடுத்து என்ன செய்யலாம்னு ஆலோசனை பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே தங்கவேலுவும் ஏதோ ஒரு நம்பிக்கையோட திரும்பினாரு. வர்ற வழியில ஊர் எல்லையில இருந்த அந்த பலாமரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் நின்னாரு. சில வருடங்களுக்கு முன்னாடி இதே இடத்துல தான் தன்னோட மனைவி இறந்து கிடந்தா. அன்னைக்கு தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் இதே இடத்துல தான் கண்டெடுத்தாரு. அதுக்கு முன்ன வர ஆரோக்கியமா இருந்த தன் மகள் மரகதத்துக்கு தன் மனைவி இறந்த பிறகுதான் கண் பார்வை பறிபோனது. அந்த நிகழ்வுக்கும் இப்ப இந்த இடத்துல நடக்கிற மர்மத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? அன்னைக்கு தன் மனைவிக்கு துணையா நம்ம இருந்திருந்தா ஒரு வேளை அவ இறந்திருக்க மாட்டா, நமக்கும் இந்த நிலைமை வந்திருக்காது. இப்படி யோசிச்சுட்டே நடந்தவர் ஒரு குற்ற உணர்ச்சியோட தான் ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே சிந்தனையிலேயே வீட்டுக்கு போனாரு. அவரு சாதாரணமா வீட்டுக்கு போகல. மலையரசனின் பனந்தோட்டத்திலிருந்து இறக்கப்பட்ட பணங்களை கொஞ்சம் அதிகமாவே அருந்திட்டு தான் போனாரு. போனவரு அதே மயக்கத்துல படுத்துட்டாரு. தன் குடும்ப சூழலை நினைத்தும் தன் தந்தையின் நிலை கண்டும் ரொம்பவே வருத்தப்பட்ட மரகதம் அதே நேரம் தன் தாயை நினைத்து ஏங்கினா. அன்னைக்கு ராத்திரி குடிசையில படுத்திருந்த சிறுமி மரகதம் மெதுவா எழுந்து வெளியில வந்தா. தன்னோட அப்பாவும் தம்பியும் நல்லா தூங்குறாங்கன்னு அவளுக்கு தெரியும். மெதுவா நடந்து கொல்லைக்காட்டு பக்கமா போனா. நடு சாமத்துல அந்த நஞ்சை நிலத்துக்கும் சோள கொள்ளைக்கும் நடுவுல இருக்க வாய்க்கால் வரப்புல தனியா நடந்து போறா. எப்பெல்லாம் அவ அம்மா ஞாபகம் அவளுக்கு வருதோ அப்பெல்லாம் அவங்களோட கொல்லைக்கு நடுவுல இருக்க தன் தாயின் சமாதியான மண் படுக்கைக்கு வந்து கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்துட்டு போவா. பார்வை இல்லாத அவளை பொறுத்தவரை இரவு பகல் எல்லாமே ஒண்ணுதான். அதனால எந்த நேரமும் அந்த கொல்லைக்காட்டுக்கு போய் வருவா. அன்னைக்கு அவ நடந்து போகும்போது அந்த நேரத்துல அவளுக்கு பின்னாடி யாரோ வர்றது மாதிரி தோணுது. உண்மையிலேயே ஒரு உருவம் அவளை பின்தொடர்ந்து தான் போகுது. பாவம், கண் பார்வை இல்லாத அவளுக்கு யாருன்னு பார்க்க முடியல. ஆனா யாரோ தன்னை நெருங்கி வர்றத அவ நல்லா உணர்ந்தா. அப்பா நீங்களா அப்படின்னு உரத்த குரல்ல கேட்டா. ஆனா எந்த பதிலும் இல்ல. பயம் அவளை பற்றி கொண்டது. திரும்பி வீட்டுக்கு போயிடலாம்னு கொஞ்சம் வேகமா நடந்தா. பின்தொடர்ந்து வர்ற உருவமும் வேகமா நடக்கிறத உணர்ந்து அவ வரப்பு மேல வேகமா ஓட ஆரம்பிச்சா. பாவம், பார்வை இல்லாத அந்த சிறுமி பதற்றத்துல திசை மாறி வேற பக்கமா ஓடினா. கொஞ்ச தூரம் ஓடினவ கால் தடுமாறி காலையில கிணறு வெட்டுவதற்காக தங்கவேலு வெட்டி வச்சிருந்த குழியில விழுந்துட்டா. தன்னோட ரெண்டு கையையும் நீட்டி அப்பா அப்பான்னு கத்தி கூப்பிட்டுட்டே குழிக்குள்ள நிக்கிறா. அந்த நேரத்துல காற்று குளிர்ந்து மழை தூர ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த மழை வலுத்து குழிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி போனது. குழியிலிருந்து வெளியில வர எவ்வளவோ முயற்சி பண்ணினா மரகதம். ஆனா அந்த ஈரமான மண் வழுக்கி விட்டு மறுபடியும் உள்ள விழுந்தா. இப்படியே பலமுறை முயற்சி பண்ணியும் அவளால மேலே ஏற முடியல. ஒரு சமயம் கையை நீட்டி மேலே ஏற முயற்சி பண்ணும்போது யாரோ ஒருவருடைய ஒரு கை அவ கைகளை தொட்டது போல இருந்தது. யாரோ தனக்கு உதவி செய்யறாங்கன்னு நினைச்சி அந்த கைய புடிச்சா. கைய புடிச்ச உடனே அது ஒரு பெண்மணியின் கைன்னு தெரிஞ்சுக்கிட்டா. புடிச்சு மேலே ஏறலாம்னு நினைக்கும்போது அந்த கையில இருந்த வளையல் அவ கையில பட்டது. அவளோட ரத்தம் உறைந்தது போலானது. மரகதத்தோட முகத்துல சந்தோஷமும் பயமும் பதற்றமும் ஒரு சேர வந்து அவ குரல் மங்கிப் போனது. மெதுவா தளர்ந்த குரல்ல, அம்மா நீங்களா அப்படின்னு கேட்டா. அடுத்த நொடி பிடி தளர்ந்து பிடித்த கை பெய்யுற மழையில மண்ணோட சேர்ந்து கரைந்தது போல மறைந்து குழிக்குள்ள மறுபடியும் விழுந்துட்டா. மழை தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்தது. கண்களுக்கு புலப்படாத மரகதத்தின் தாயான ராக்கம்மாவின் ஆன்மா தன் மகளை காப்பாற்ற முடியாம குழிக்கு வெளியில திண்டாடியது. அதே நேரம் குடிசைக்குள்ள தூங்கிட்டு இருந்த மரகதத்தின் தந்தை தங்கவேலு அந்த நேரம் கேட்ட இடி சத்தத்துல அரை மயக்கத்துல கண் முழிச்சாரு. குடிசை கதவு திறந்திருந்தது. கதவை சாத்தலான்னு பக்கத்துல போனவரு வெளியில நின்ன ராக்கம்மாவின் நிழல் உருவத்தை பார்த்து பயந்து வீட்டுல மரகதம் இல்லைன்றத கவனிக்காம உடனே கதவை பூட்டிட்டாரு. ராக்கம்மாவின் ஆவி ஊர் எல்லையில இருந்த பலாமரத்துக்கிட்ட போய் உட்கார்ந்து என் குழந்தைய காப்பாத்துமான்னு மன்றாடினது. தங்கவேலுவின் இதயம் படபடன்னு அடிச்சுக்கிச்சு. இப்பதான் அவருக்கு கொஞ்சம் மயக்கம் தெளிந்திருந்தது. நல்லா கவனிச்சா மரகதம் வீட்டுக்குள்ள இல்லைன்றதை பார்த்து பதட்டமாயிட்டாரு. அந்த குழிக்குள்ள இருந்த மரகதத்தின் கழுத்து வரை இப்ப மழை நீர் நிரம்பியது. மூச்சு விட கஷ்டப்படுறா. உதடுகள் நடுங்குது. பார்வையற்ற அவளுடைய கண்கள்ல இப்ப சில காட்சிகள் தென்படுது. மரகதம் திடீர்னு அந்த பலாமரத்துக்கு கீழே நிக்கிறா. அவளுடைய அம்மா ராக்கம்மா கையில ரெண்டு குழந்தைகளை தூக்கிட்டு முகம் வெளிரி போய் பாதி கண்கள் மூடிய நிலையில மூச்சு திணற தவழ்ந்துட்டு இருக்கா. தூரத்துல தன்னோட அப்பா தங்கவேலு பசுக்களை ஓட்டிட்டு சந்தைக்கு போறாரு. அப்ப மரகதம் என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேக்குறா.
சில வருடங்களுக்கு முன்ன நாட்டரசன் கோட்டையை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒரு கொடிய நோய் தொற்று பரவிட்டு இருந்துச்சு. அன்னிக்கு காலையில பனங்காடி கிராமத்துல இருக்க விவசாயி தங்கவேலு தன்னோட கால்நடைகளை நாட்டரசன்கோட்டை சந்தையில விற்க கிளம்பினாரு. அந்த நேரம் அவருடைய மனைவி ராக்கம்மா, எனக்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமா இருக்குங்க, முன்ன இருந்ததை விட என்னோட கண் பார்வை ரொம்ப மங்கலாயிடுச்சு, ரெண்டு நாள் கழிச்சு போங்களேன் அப்படின்னு சொன்னா. இல்லம்மா, இந்த நோய் பரவலை தடுக்க மானாமதுரையிலிருந்து ஒரு வைத்தியரை கூட்டிட்டு வர்றதா ஊர் பெரியவங்க முடிவு பண்ணிருக்காங்க. உனக்கு வைத்தியம் பார்க்க கையில காசு வேண்டாமா? இருக்கிற ஆடு மாடுகளை வித்துட்டு கொஞ்சம் காசு எடுத்துட்டு வரேன், பொழுது சாயறதுக்குள்ள வந்துடுவேன், கவலைப்படாத அப்படின்னு சொன்னாரு. குழந்தைங்களை என்கிட்ட விட்டுட்டு போக வேண்டாங்க, நீங்களே தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னா ராக்கம்மா. மாட்டை ஓட்டிட்டு போகும்போது எப்படிம்மா குழந்தைங்களை தூக்கிட்டு போவேன், பயப்படாத, நான் சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அதுதான் தன்னோட மனைவிய தான் கடைசியா பாக்குறதுன்னு தெரியாம கிளம்பி போயிட்டாரு. தங்கவேலுக்கும் ராக்கம்மாவுக்கும் ரெண்டு குழந்தைங்க. ரெண்டு வயசு பெண் குழந்தை மரகதம், ஆறு மாத கை குழந்தை செல்லப்பாண்டி. ராக்கம்மாவோட பார்வை கொஞ்சம் கொஞ்சமா மங்கலாகுது. தங்கவேலு போன கொஞ்ச நேரத்திலேயே ராக்கம்மா பக்கத்துல இருந்த ரெண்டு குழந்தைகளும் அவ கண்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிக்கிறாங்க. காய்ச்சல் முற்றி அவளோட பார்வையும் முழுசா பறிபோனது. கொஞ்ச நேரத்திலேயே அவளோட கை குழந்தை அழ ஆரம்பிச்சது. ராக்கம்மா தட்டு தடுமாறி குழந்தைய தூக்குனா. குழந்தை மரகதம் பேச்சு மூச்சு இல்லாம படுத்திருக்கா. அவ ரெண்டு குழந்தைகளுக்கும் அந்த நோய் தொற்று பரவுனதை உணர்ந்து இனிமே இந்த கிராமத்துல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி தன் மகள் மரகதத்தை தூக்கி தோள்ல போட்டு குழந்தைய கையில தூக்கிட்டு வீட்டுக்கு வெளியே போனா. சூரியன் மறைந்து இருள் சூழ்ந்திருந்த நேரம் கிராமத்து ஜனங்க எல்லாருமே குடிசைக்குள்ள தாழிட்டு இருக்க ஒரு சில வீடுகள்ல இருந்து அழுகை ஓலம் கேட்டது. அதே இரவு Sivagangai மாவட்டம் நாட்டரசன்கோட்டை பக்கத்துல ஏழு சகோதரிகள் வீதியில நடந்து போறாங்க. மூத்தவளான கண்ணாத்தா முன்னாடி நடந்து போக பின்னாடியே ஆறு சகோதரிகளும் அரட்டை அடிச்சிட்டு போறாங்க. அவங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஊருக்கு போறவங்க. புள்ளநாயகி பாகனேரிக்கும், பெரிய நாயகி பனங்குடிக்கும், அங்காளி வெற்றியூருக்கும், மற்றொரு பெரிய நாயகி உருவாட்டிக்கும், மரவமங்கலத்துக்கு அரியநாச்சியும், காளையார் கோவிலுக்கு வாழ்மேல் நடந்தாலும் போறாங்க. இந்த பகுதிகள் எல்லாமே Sivagangai சீமையில் அமைந்துள்ள கிராமங்கள். எல்லாரும் நாட்டரசன் கோட்டைக்கு தென்பகுதியில சிரிச்சு பேசிட்டு சந்தோஷமா நடந்து போகும்போது பிரண்டைகுளம் மற்றும் சுற்றுவட்ட கிராமத்துக்கு பக்கத்துல அழுகை ஓலமும் ஒரு ஊரே அலற மாதிரியும் சத்தம் கேட்டது. அது என்ன அழுகுரல் அப்படின்னு சகோதரிகள் கேட்க கண்ணாத்தா சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னா. அந்த சண்டாசுரனை வதம் செஞ்சு அவன் படையை நிர்மூலமாக்கினாலும் சில மனிதர்களின் மனதில் உள்ள அசுர எண்ணங்களை அழிக்க முடியல. அந்த அசுர குணம் ஆவிகளையும் பேய்களையும் ஏவி நோய் நொடிகளை பரப்பி மக்களை வதைக்குது. நீங்க போங்க, நான் தங்க வேண்டிய இடம் இதுதான் அப்படின்னு சொல்லி சகோதரிகள் எல்லாரையும் வழியனுப்பி வச்சிட்டு மூத்தவ கண்ணாத்தா நாட்டரசன் கோட்டையில தங்கினா.
அந்த நேரம் ராக்கம்மா தன்னோட குழந்தைகளை தூக்கிட்டு நடக்க முடியாம ஊரை தாண்டி அந்த காட்டுப் பகுதியிலிருந்து வெளியில வந்தா. ஒரு கட்டத்துல சுத்தமா நடக்க முடியாம தடுமாறி கீழே விழுந்தா. அவ விழுந்த இடத்துல கண்ணாத்தாவின் பாதங்கள் அவ கைகள்ல பட்டது. அம்மா, நீங்க யாரு அப்படின்னு கேட்டா. என் பேரு கண்ணாத்தா. நான் தூர தேசத்திலிருந்து நாடோடியா வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குறியா அப்படின்னு கேட்டா. என் நிலைமைய பார்த்து பரிதாபப்படாம சோறு போட சொல்றியேம்மா, இது நியாயமா? விஷக்காய்ச்சல்ல என் கண் பார்வை முழுசா போச்சு. இப்ப என் குழந்தைக்கும் இந்த காய்ச்சல் வந்துருச்சு. என் குழந்தைகளையாவது காப்பாத்தணும்னு அந்த ஊர்ல இருந்து வெளியே வந்துட்டேன். அம்மா, உங்களை பார்க்க முடியல. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த ஊருக்குள்ள போகாதீங்க. காத்துல விஷம் பரவிருச்சு. எங்க ஊரே நோய்வாய்ப்பட்டு எல்லாரும் கண் பார்வை இழந்து கஷ்டப்படுறாங்க. நாட்டரசன்கோட்டை சந்தைக்கு கால்நடைகளை விற்க போன என் கணவர் இந்த வழியா வருவாரு. அவரு வர்ற வரையும் என் உடம்புல உயிர் இருக்காது. தயவு செஞ்சு அவர்கிட்ட என் குழந்தைகளை ஒப்படைச்சிருங்க. என் குழந்தைங்களோட கண்களையாவது காப்பாத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாத்தா காலடியிலேயே உயிர் விட்டா ராக்கம்மா. பாவம், அவளுக்கு தெரியல, மூச்சு பேச்சு இல்லாம கிடந்த அவ மகளோட உசுரும் எப்போவோ போச்சுன்னு. குழந்தைய தூக்கின கண்ணாத்தா சிரிச்சுக்கிட்டே, உன் விதி முடிஞ்சது, நீ போயிட்ட. ஆனா என்ன அந்த ஊருக்குள்ள போக வேணாம்னு சொல்லிட்டு உன் குழந்தைகளை என் கையில கொடுத்துட்டியேடி. எப்ப என் மேல அந்த காத்து பட்டுச்சோ அப்பவே அதுல உள்ள விஷமும் போயிருச்சு. ஆனா நான் ரொம்ப பசியா இருக்கேன்டி. என்னைக்கு என் பசி தீருதோ, என்னைக்கு இந்த ஊர் ஜனங்கள் எல்லாம் ஒரு சேர வந்து என்னை அழைக்கிறாங்களோ அப்பதான் நான் ஊருக்குள்ள வருவேன் அப்படின்னு சொன்ன கண்ணாத்தா அங்கிருந்த பலாமரத்தடியில உட்கார்ந்தா. கொஞ்ச நேரத்திலேயே சந்தையிலிருந்து திரும்பின தங்கவேலு ஊர் எல்லையில தன் மனைவி இறந்து கிடந்ததையும் அந்த மரத்தடியில தன் ரெண்டு குழந்தைகளும் தனியா கிடக்கிறதையும் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சாரு. அந்த குழிக்குள்ள முழுவதுமா மூழ்கியிருந்த மரகதத்தை சரியான நேரத்துல அவ முடிய பிடிச்சு மேல தூக்குனாரு தங்கவேலு. அவ ஏற்கனவே மயக்கமா இருந்தா. புள்ளைய காணோமேன்னு பதறி அடிச்சிட்டு தேடி வந்தவருக்கு வழிகாட்டியா இருந்தா ராக்கம்மா. மறுநாள் காலையில தன் குடிசையில படுத்திருந்த மரகதத்துக்கு பல வருஷமா அந்த ஊர்ல இல்லாம இருந்த அந்த விஷக்காய்ச்சல் தொற்றிடுச்சு. அந்த நேரம் ஊர் எல்லையில இருந்த பலாமரத்துக்கு மன்னர் ரெங்கநாத சேதுபதி தன் ஆட்களோட வந்தாரு. எந்த இடத்துல மர்மமான முறையில பொருட்கள் தவறி கீழே விழுந்ததோ அந்த இடத்துல பூமியை தோண்ட ஆணை பிறப்பிச்சாரு. ஊர் அம்பலக்காரரான மலையரசன் மற்றும் சுற்றுவட்டார கிராம ஜனங்கள் எல்லாரும் ஒண்ணு கூட பால் வியாபாரி அழகர்சாமி ஒரு கடப்பாறையை எடுத்து அந்த இடத்தை தோண்ட ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்திலேயே பீறிட்டடித்தது குருதி வெள்ளம். அந்த இடம் முழுவதும் செந்நிறக்காடாகியது. இது தெய்வ சக்தியின் இருப்பிடம் என்பதை உணர்ந்தனர் கிராம மக்கள். அந்த நேரத்துல அந்த பள்ளத்திலிருந்து ஒரு ஒளி வந்தது. மன்னருக்கு தன்னோட கனவு ஞாபகம் வந்தது. அதே நேரம் அழகர் சாமியின் கடப்பாறை நுனி அவர் கண்ணுல பட்டு ரத்தம் கொட்டுச்சு. அதோட அவருடைய கண் பார்வையும் போச்சு.
அழகர்சாமி கிட்டிருந்து கடப்பாறையை வாங்க மலையரசன் முன்வந்த போது அதை அவரு தர மறுத்துட்டாரு. கண்ணு தெரியல. ஆனாலும் தானே இந்த வேலையை செய்யறதா சொல்லி உள்ள இருந்த அம்பாள் சிலையை முழுவதுமா மேல கொண்டு வந்தாரு. அம்மன் சிலை மேல வந்த அடுத்த நிமிஷத்திலேயே அழகர்சாமிக்கு கண் பார்வை திரும்ப வந்தது. உட்குடி ஆசனத்தில் அமர்ந்த கோலமாய் எட்டு திருக்கரங்களுடன் கற்சிலையாக காட்சியளித்தாள் அம்பிகை. மறுபுறம் விஷக்காய்ச்சலால அவதிப்பட்ட மரகதம் கண் திறந்து பார்த்தா. எந்த விஷக்காய்ச்சலால அவளோட பார்வை பறிபோனதோ அதே விஷக்காய்ச்சல்ல அந்த அம்பாளின் அருளால மறுபடியும் பார்வை கிடைத்தது. பக்கத்துல உட்கார்ந்திருந்த தன் தம்பி செல்லப்பாண்டியின் புன்னகையை முதன் முதலா பார்த்தா. அம்பாள் சிலையை இடையர்குல மக்கள் வடக்கு நோக்கி கொண்டு சென்றனர். சென்ற வழியில் நாயன்மார்குளம் கீழ்ப்புறத்தில் சிலையை கொண்டு செல்ல முடியாமல் கிழக்கு புறமாக கீழே வைத்துவிட்டனர். வடக்கு நோக்கி கொண்டு செல்லுமாறும் தனக்கு களியாட்டம் நடத்தி பலி கொடுக்குமாறும் அம்பாள் கனவில் தோன்றி கூறினாள். உடனடியாக களியாட்டம் கூட்டி முப்பது நாள் திருவிழா நடத்தி பெண் வீடு மாப்பிள்ளை வீடு என இரண்டு கட்டிடங்கள் தனித்தனியாக கட்டினர். காலை மாலை என இருவேளையிலும் பூஜைகள் நடத்தி நாயன்மார் குலத்தில் அம்பாளுக்கு ஆயிரத்து ஐநூறு ஆடுகள் பலி கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. இதில் வெட்டப்பட்ட ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று ஒன்பது ஆடுகளிலிருந்தும் ஒரு துளி ரத்தம் கூட சிந்தவில்லை. ஆயிரத்து ஐநூறாவது ஆட்டை வெட்டும்போதுதான் ரத்தம் வந்தது. அப்போதுதான் அம்பாளும் அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். அங்கிருந்து தொடர்ந்து கொண்டு செல்லப்பட்ட அம்பாள் சிலை விரகண்டான் ஊரணி தென்புறத்தில் அமைந்துள்ள சிவன் கோவிலுக்கு தெற்கு புறமாக வைக்கப்பட்டது. மறுநாள் கோயிலில் சென்று பார்த்தபோது அம்பாள் வடக்கு புறமாக திரும்பியிருந்தாள். அதன்படியே அம்பாளை தூக்கி வந்தனர். தற்போது கருவறை இருக்கும் இடத்தில் அம்பாளை வைத்து பூஜிக்குமாறு அசரீரி ஒலித்தது. அதன்படி அம்பாள் ஸ்தாபிதம் செய்யப்பட்டு வளையர்குல மக்கள் மூலம் பூஜைகள் செய்யப்பட்டது. சில நாட்கள் கழித்து வளையர்களின் கனவில் தோன்றிய அம்பாள், எனக்கு பூஜை செய்ய உகந்தவர் உவச்சர் இனத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் பொன்னமராவதியில் இருப்பதாக கூறி அவர்களை அழைத்து வந்து பூஜை செய்யுமாறு உத்தரவிட்டாள். அன்று முதல் இன்று வரை அவர்களே அம்பாளுக்கு பூஜை செய்து வருகின்றனர். சுயம்பு மூர்த்தியான அம்பிகையின் அருட்கடாட்சம் போல் விரிந்து பரவியிருக்கிறது Kannudaya Nayagi அம்மன் திருக்கோயில். கோயிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை உள்ளடக்கியது. கோயிலின் முன்பாக உள்ள திருக்குளம் சுற்றுமதிலுடன் படித்துறைகளுடன் கூடியதாக இருக்கிறது. இது சதுர அமைப்புடன் தூண்களுடையதாக விளங்குகிற சொக்கட்டான் மண்டபத்துக்கு வடபாகத்தில் அமைந்துள்ளது. இதுவே இத்திருக்கோயிலின் தீர்த்தம். குடிநீராக பயன்படுத்துவதால் தற்போது வேறு பயன்பாடுகள் இல்லை. சிறிது காலம் முன்பு வரை நீராடுதல் அனுமதிக்கப்பட்டிருந்தது. அன்னையின் அருட்சக்தி இந்த குளநீரில் நிரம்பியிருப்பதாக ஐதீகம். கண்ணோய்கள் வந்தால் இந்த தீர்த்தத்தை கண்களில் விட்டு கழுவினால் நோய்கள் விரைவில் குணமாகும் என்பது நம்பிக்கை. குளத்தின் அருகில் கோயிலுக்கு முன்பாக சிறிய அளவில் சித்தி விநாயகர் திருக்கோயில் உள்ளது. இதை வழிபட்ட பின்பே கோயிலுக்குள் செல்லும் மரபிருக்கிறது.
பெரிய தூண்களை உள்ளடக்கிய சொக்கட்டான் மண்டபம் அளவில் மிகப்பெரியது. ஒரு படையே இதன் நிழலில் தங்கலாம். சரும நோய்கள் தீர அம்பிகைக்கு உப்பு மிளகு வாங்கி போடும் மரப்பெட்டி அங்கு இருக்கிறது. கண் நோய்கள் வந்தவர்கள் இந்த மண்டபத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் தங்கி குளத்தில் நீராடி அன்னையை வழிபட்டால் கண் நோய்கள் நீங்க பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. அதனை அடுத்து பக்தர்கள் நின்று வழிபடும் மகா மண்டபமும் அர்த்த மண்டபமும் உள்ளது. முதற் பூஜை கொண்டருளும் அனுக்ஞை விநாயகர், அருகில் உற்சவர் திருமேனிகள், அம்மனின் உற்சவத் திருமேனியான களியாட்டக் கண்ணாத்தாள் ஆகியோர் அருளுகின்றனர். கருவறையில் அன்னை ஸ்ரீ கண்ணுடைய நாயகியின் அற்புத தரிசனத்தை காணலாம். அன்னை அமர்ந்த நிலையில் உட்குடி ஆசனத்தில் வீற்றிருக்கிறாள். பொதுவாக கிராம தேவதைகள் இந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்தால் மிகுந்த நியமங்களுடன் கூடிய வழிபாட்டு முறைகள் அவசியம். அன்னையின் வலது பாதம் பீடத்தின் மேல் ஊன்றிய நிலையில் இருக்க, இடது திருவடி கீழே சண்டாசுரனின் தலைமேல் இருக்கிறது. அன்னையின் பீடம் விஜயா பீடம். அன்னையின் திருவடிவம் மகாகாளியின் திருவடிவங்களில் ஒன்றான நிசும்ப மர்த்தினி வடிவம். எட்டு திருக்கரங்களுடன் காட்சியளிக்கிறாள் அம்பிகை. பின் ஆறு திருக்கரங்களில் முறையே கிளி, பாசம், வாள், உடுக்கை, கேடயம், மணி முதலியவற்றை ஏந்தி உயர்த்திய வலது மேற்கரத்தில் சூலம் தாங்கி இடது கீழ்க்கரத்தில் பான பாத்திரமும் தாங்கிய திருக்கோலம். சூலம் சண்டனின் மார்பு நோக்கி அமைந்திருக்கிறது. கரங்களில் வளையல்களும் திருமார்பில் முத்தாரமும் திருத்தாலியும் அணிந்து ஜுவாலா கேசம் எனும் கதிர்மகுட தாரிணியாக அருள் பொங்கும் திருவிழிகளுடன் சற்றே அழகுற தலை சாய்த்து அருட்காட்சி அளிக்கிறாள் அம்பிகை. சண்டாசுர வதம் செய்த திருக்கோலம் என்றாலும் அம்பிகை ஞானம் அருளும் சகல கலாவல்லி. அம்மனின் திருக்கரங்களுள் ஒன்றில் இருக்கும் கிளி ஞானத்தையும் மற்றொன்றில் இருக்கும் வாள் கூர்ந்த உண்மை பொருளை உணர்ந்த புத்தியையும் குறிப்பதாக ஐதீகம். சித்தர்களில் ஒருவரான அழுகுனி சித்தர் ஞானஸ்வரூபிணியாகிய அம்பிகையால் அருளப் பெற்று இத்திருத்தலத்தில் சித்தியடைந்திருக்கிறார். அன்னையின் எதிரே பெண் வடிவு கொண்ட வேதாளம் அம்மனின் திருநாமங்களுள் ஒன்றாக ஆதி வேதாள நாயகி என்ற திருநாமமும் சொல்லப்படுகிறது. அம்மனின் கொடி வேதாளக் கொடி. மகா மண்டபத்தில் கொடிமரமும் அமைந்திருப்பதால் அதை கம்பத்தடி மண்டபம் என்றும் சொல்கிறார்கள். வருடந்தோறும் வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. வைகாசி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் கொடியேற்றமும் சுவாதி நட்சத்திரம் சேர்ந்த தினத்தில் அந்தி வேளையில் களியாட்ட கண்ணாத்தாள் எழுந்தருளிய வெள்ளிரத பவனியும் நடைபெறுகிறது. மறுநாள் விசாகத்தன்று தேர்பவனியும் நடைபெறுகிறது. ஆடி மாதம் முளைக்கொட்டு உற்சவமும், புரட்டாசி மாதம் ஒன்பது தினங்கள் நவராத்திரி உற்சவமும், ஐப்பசி மாதம் ஒன்பது தினங்களுக்கு கோலாட்டத் திருநாளும், திருக்கார்த்திகை தினத்தன்று தீபத் திருவிழாவும், தை மாதம் ஒன்பது தினங்களுக்கு தைலக்காப்பு உற்சவமும் சிறப்பாக நடைபெறுகின்றன. தை மாதம் செவ்வாய் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. முதல் செவ்வாய் அன்று சன்னதி வீதியில் எவ்வித வேறுபாடும் இல்லாமல் ஆயிரக்கணக்கானோர் கூடி வரிசையாக பானைகள் வைத்து பொங்கலிட்டு வழிபாடு செய்கின்றனர். ஒருவேளை தை மாத பிறப்பு செவ்வாய் கிழமை வந்தால் அடுத்த செவ்வாயன்று இவ்வழிபாடு செய்யப்படுகின்றது. களியாட்டம் எனும் கவின்மிகு திருவிழா கண்ணுடைய நாயகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான விழாவாகும். இக்களியாட்டம் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும்.
பெறும். கும்பகோணம் மகாமக திருவிழா போன்று இத்திருவிழாவும் நடந்து வருகிறது. இவ்விழாவிற்காக நாட்டரசன்கோட்டை பழைய வளைவில் களியாட்ட கண்ணாத்தாள் தெருவில் இரு களியாட்ட வீடுகள் இருக்கின்றன. மிக விரிவான நியமங்களை உள்ளடக்கிய இந்த விழாவின் போது அன்னையின் மரக்கருணை வெளிப்படும் வகையில் அசுர கணங்களை வேட்டையாடும் பாவனையில் பலிகள் கொடுக்கப்படுகின்றன. இந்த விழா இப்பகுதியில் இந்த அம்மனுக்கு மட்டுமே நடைபெறும் திருவிழாவாகும். கோயிலின் பூஜைகள் பாரசைவர்களால் செய்யப்படுகின்றது. அம்மனுக்கு கண்மலர்கள் வாங்கி சமர்ப்பித்தல் மிகச் சிறப்பான வேண்டுதல். ஐந்து கால பூஜைகள் நடைபெறும் இத்திருக்கோயில் காலை ஏழு பதினைந்து முதல் பிற்பகல் ஒரு மணி வரையும், மாலை நான்கு பதினைந்து முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். Sivagangai யிலிருந்து கோவிலுக்கு பேருந்து வசதிகள் உள்ளன. கோவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் கட்டப்பட்டது என்கிறார்கள். அன்று காலை மரகதம் காராம் பசுக்கள்லிருந்து பாலை கறந்து தயாரா வச்சிருந்தா. வழக்கம் போல அழகர் சாமி வந்து கறந்த பாலை வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போனாரு. மீதமிருந்த பால்ல தயிரையும் மோரையும் கடைந்து சந்தைக்கு விற்பனைக்கு எடுத்துட்டு போனாங்க மரகதமும் செல்லப்பாண்டியும். அந்த நேரத்துல எதிர்ல ஒரு வயசான பெண்மணி தள்ளாடி நடந்து வந்தாங்க. மரகதத்துக்கிட்ட வந்து, ஆத்தா ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் நீராகாரம் கிடைக்குமா அப்படின்னு கேட்க மரகதம் மண்பானையிலிருந்து ஒரு குவளையில மோரை எடுத்து கொடுத்தா. காசு இல்ல தாயி அப்படின்னு சொன்னாங்க அந்த பெரியம்மா. பரவாயில்லங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மோரை கொடுத்துட்டு கடந்து போனா மரகதம். மறுநாள் காலையில மரகதம் தன்னோட தம்பியான செல்லப்பாண்டியை அழைச்சிட்டு அந்த கொல்லைக்கு நடுவுல இருக்க மண்படுக்கைக்கு போனா. நம்ம அம்மா சாமியா இருந்து நம்மளை பாதுகாக்கிறாங்கன்ற நம்பிக்கையோட அவ வாழ்க்கை போனது. அந்த நாளிலிருந்து நாட்டரசன் கோட்டையும் அதன் சுற்றுவட்ட கிராமங்களும் நோய்கள் மற்றும் துயரங்களில் இருந்து விடுபட்டு மக்களின் வாழ்வில் நிம்மதி நிலவியது. துயர் துடைக்கும் தாயாக கருதப்படும் கண்ணாத்தாள் இன்று வரை நாட்டரசன் கோட்டையில் தனது அருளால் மக்களை காத்து வருகிறார். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அந்த கண்ணுடைய நாயகி அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட நாட்டுப்புற கதைகளை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தலபுராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரியா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட சப்போர்ட்டை என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்துச்சுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்னும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு மோனமதிலுடன் இணைந்திருங்கள். நன்றி.